அனைவருக்கு வணக்கம் நே நேற்றுக்கோ இன்றைக்கோ அம்பி வெங்கடேசுன்றவர் ஒரு பதிவை கூப்பிட்டுருக்காரு அகமுடைய துறவளாளர்கள் வந்து பிசி வெள்ளாளர்கள் வந்து ஃபார்வர்ட் கேஸ்காக நிஜம் அதில் இப்போ அதை நான் முதல்ல இருந்தே இருக்கேன் நான் இந்த பக்கத்தில் வந்து இப்போ மதுரையில் வந்து பாதி பேர் தொழிலாளர் சொல்லிட்டு இருக்கேன் ஆனால் யாருமே தொழிலாளராக கிடையாது அது வந்து இடஒதுக்கீடனுடைய பெனிஃபிட்ஸ் அனுபவிக்கிறக்காக இப்போ கொடிக்காய்ப்புள்ள மாதிரி பாண்டிய வரலாறு வீரப்படி வரலாறு இவங்க எல்லாமே அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அந்த பலனணிக்கிறக்காக இருந்தாங்க பட் அவங்களோட நம்ம இந்த சம்மந்தம் வந்து எதுவுமே பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன் இதை நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிருக்கேன் அதுக்கு வந்து எப்படி நினைக்கிறாங்க பயங்கர விமர்சனம் பண்ணிட்டு போராட்டம் பண்ணணும் அப்படியே முடியாது அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அப்படின்னா இது வன்னியர்களுக்கு வந்து அன்னை ஜெயகுரு பரையர் சமூகத்துக்கு வந்து பூவை மூர்த்தினு தேவேந்திர்க்கு அன்னை பசுமதி பாண்டியினு நாடார் சமூகத்துக்கு கராத சமூகம் மாதிரி அகப்படையர்களுக்கு ஒரு பெரிய தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இவங்க அதாவது இங்கே தலைவர்னு ஒத்துக்கிட்டது அது அதுவே பெரிய பெரிய விஷயம் படிச்சுக்கொள்ளேன் அந்த சமூகம் ஒத்துக்கிட்டது பொது சமூகங்கள் ஒத்துக்கிட்ட எல்லாருமே எல்லோரும் இறந்து போயிட்டாங்க அவங்கள உயிரோட உயிரோடு இருக்கும்போது ஏன்டா காப்பாற்றலை யாருமே அவங்களை பிடிச்சி இன்னொரு ட்ராக்கில் தள்ளிவிடுறாங்கடா எவ்வளோ தூரத்துக்கு இன்டலெக்சுவல் இருப்பாங்க எவ்வளோ தூரத்துக்கு பணம் படைச்சே இல்லை எவ்வளோ தூரத்துக்கு அதிகாரம் படைச்சே யாருமே காப்பாற்றவே இல்லை அவங்க இறந்து போனதுக்கப்புறம் அவங்கள மாதிரி தலைவர் உண்டான்ற கணக்கில் சொல்கிறாங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து இப்போ நம்ம முதல்ல எப்படின்னா அரசியல் படுத்தப்படணும் அதிகாரத்தை நோக்கி நகலணுன்றக்காரு நம்ம பண்ணின எல்லா விஷயமே அரசாங்கத்தை நோக்கி எல்லா கேள்வியை எழுப்பிக்கிட்டு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆளுகளை எழுப்பி நமக்கு தேவையான விஷயம் வாங்கிக்கணும் இப்போ ஒரு ஒரு மதம் அல்லது ஒரு சமுதாயம் வளரணும்னா அவங்க வந்து சண்டை வந்து இன்னொரு சமூகத்தில் விடக்கூடாது நல்லா அரசாங்கத்தோட சண்டை விடணும் அரசாங்கம் வந்து அவங்களை திரும்பி பார்க்கணும் அப்படி திரும்பி பார்த்தாதே அரசாங்கம் அவங்களுக்கு தேவையான விஷயத்தை செய்யணும் அரசாங்கத்தினுடைய கவனத்தில் இருக்கக்கூடிய சமூகம் தான் அடுத்த லவளுக்கு முன்னேறும் அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டதுனால தான் சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் இப்போ போராட்டம் பண்ணணும் இப்போ நான் நம்ம மருந்து வந்து கம்மியுமே அவங்க டக்குன்னு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஐம்பது பேர் ஒரு ஒரு மாவட்டத்தை தரப்பிடலாம் முப்பது மா முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நம்ம இல்லை முப்பது மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டு மூக்குன்னு சேர்ந்து வாங்கிக்கிறீங்களே டிராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்தந்த மாவட்டத்தில் போராட்டம் பண்ணலாம்னு சொல்லலாம் சொல்லிடலாம் இது வரைக்கும் இப்போ நான் அரஸ்தானத்துக்கு கூட நான் எந்த இடத்துலையுமே போராட்டம் பண்ணவே விடலை இல்லை இல்லை நம்ம இதை வந்து பைய லீகலாக பார்த்துக்கலாம் எது பார்க்குறதா இருந்துடும் ஆஸ்ப்ர்தர்லா அப்படின்ற கணக்கு கொண்டு போயிட்டதுனால இப்போ அதை இப்போ நம்ம என்னோட பர்சனல் விஷயத்துக்கே செய்யலன்னு போகும்போது இது வந்து சமூகம் சார்ந்த ஒரு விஷயம்ன்றதுனால இது வந்து இப்போ அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு போயிடுச்சு இது நைன்டீன் ஃபார்ட்டி டூவிலருந்து ஆரம்பிச்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நெருக்கி பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு வருஷத்துக்கு எண்பத்தி மூணு வருஷமாக வந்து நம்ம வந்து பிசியில் இருக்கோம் இடையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சட்டநாதன் கமிஷன் அனுப்பும் போதே அவர் வந்து ஒன் ஏன்றது வந்து அகமுடைய தென் மாவட்டம் முக்குளத்தோர்னு போட்டு விட்டுறாரு ரெண்டாவது ஒன் பி வந்து அகமுடையார் வட மாவட்டம் முதலியார்னு போட்டுருக்காரு ஒன் சி வந்து துணிவழர்னு போடுறாரு அதை அந்த பீரியடில் இவர் தாத்தா அந்த எஸ்எஸ் பாண்டியன் சார் போய் அந்த பேக்வர்ட் கமிஷனில் போய் அடுத்தடுத்த அவரோட எதிர்ப்பை பதிவு பண்ணி மறுபடியும் அவங்களே இன்ட்ரூடினாலும் எயிட்டி ஃபைவ்ல ஜியோ போட வச்சிடுறாங்க இதுவே அணைப்பே எப்படின்னா அவங்களாம் இந்த இடத்துல போட கலஞ்சலே நாங்கள் எங்களால் அகமுடையன்னா அது ஒரே மாதிரியா சவுத் இந்தியா கூட இருக்கக்கூடிய ஒரு சமூகம்னு பார்த்தா நாங்கள் மட்டும்தான் அப்படின்றத புரிய வச்சு என்னென்ன பட்டத்தில் பீகார் கலினியத்திலேருந்து அது பீகார்லேருந்து ஆரம்பிச்சு எல்லா ஊரையும் சொல்கிறாரு ஒரிசா சார் நாங்கள் இருக்கோம் நீங்கள் வந்து சவுத் இந்தியாவது ப்ராப்பராக பண்ணிக்கணும்னு சொல்லி ஆவணங்கள்லாம் கொடுத்ததுக்கு அப்புறந்தே அது நடந்துச்சு இப்போவுமே நம்மள வந்து அகமுடைய பாலமுகிட்ட எல்லா ஆவணங்களும் இருக்குது அந்த ஆவணங்களை இந்த அந்த எண்பது வருஷத்துக்கு ஆவணத்தை கொடுத்தாவே போதும் அரசாங்கம் சொல்பிடி கேட்போம் அவர் சத்நாதன் கமிஷன் வந்து மாற்றம் போகும்போதே ஏன்னா எல்லா விதமான பரிந்துரைகள் எல்லா எதிர்ப்புகளையும் வாங்கிட்டு அவர் வந்து தன்னிச்சையாக செஞ்சிடறாரு அதை சரி ஒன்று நமக்கு பத்து ப பத்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் அந்த அம்பாசங்கர் கமிஷனில் நம்மளோட எதிர்ப்பு பதிவு பண்ணவுடனே நம்மளை மாற்றி விட்டுறாங்க இவை அனைத்துமே எப்படி நினைனா இது சமூகம் சார்ந்த ஒரு விஷயம் எதையா உங்களை இழுத்து விட்ட இந்த மாதிரியான ஒரு அறப்போராட்டம் செஞ்சுப்போம் தேவைப்பட்டால் மாவட்டம் மாவட்டத்துக்கு போராட்டம் பண்ணிடலாம் அதனால மாற்றம்லாம் கிடையாது அது வந்து ஒன்றும் நடக்காத பட்சத்தில் பண்ணிக்கிறோம் ஏன்னா அரசாங்கத்துக்கு இப்போ நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம கொடுத்ததுக்கு பதில் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாங்க அவரை பகவனி பாலமுருகிட்ட இருந்துச்சு நம்ம மகசேனா ஆஃபீஸ்க்கு வந்துருச்சு அப்படிலாம் இருக்கிறதுனால வந்து சமூகம் அடுத்த லெவலில் நோக்கி நகலணும்னு சொன்னால் இன்னொரு சமூகத்தோடு சண்டையே போட்டுகிட்டே இருக்க முடியாது நம்மளோட பாதி நேரம் வந்து சண்டை போட்டு தயாரிக்குது இப்போ அம்பி வெங்கடேஷன் சொன்னது வந்து அவர் தான் உண்மையை சொல்லியிருக்காரு வெள்ளாளர்கள் வந்து ஃபார்வர்ட் காஸ்ட்டு அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக் தொழில் வந்து பேக்வர்ட் காஸ்ட்டில் அப்படின்னும் போது அவங்கள அவங்களுக்கு ஒன்றும் இல்லைன்றது அது ஒன்றும் போதும் அந்த அந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னோம்னா போதும் இது கவர்மெண்ட் காது கொடுத்து கேட்கும் பார்ப்போம் என்ன நடக்குது நன்றி நான்